ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஏறுமயில் ஏறி விளையாடும் ஆறுமுக பெருமானின் ஆறுபடை வீடுகளினுடைய சிறப்புகளை நாம் சிந்தித்து வருகின்றோம் அல்லவா? திருப்பரங்குன்றம் திருத்தலத்தினுடைய சிறப்புகளை தெரிந்து கொண்ட பிறகே பல பேருக்கு ஓஹோ, இப்படி ஒரு சிறப்பு நலன் திருப்பரங்குன்றத்தில் அமைந்திருக்கிறதா என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்து படை வீட்டில் என்ன சிறப்பு நலன்கள் இருக்கிறது என்று பல பேரும் யோசித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இவ்வாரம் நாம் சிந்திக்கக்கூடிய திருத்தலம் திருச்செந்தூர். இரண்டாவது படை வீடாக அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் இந்த திருச்செந்தூர். செந்தில் ஆண்டவர் என்கின்ற பெயரிலும் சுப்பிரமணிய சுவாமி என்கின்ற பெயரிலும், அது மட்டுமல்லாது ஜெயந்தி நாதராக முருகப்பெருமான் காட்சி தருகின்ற அற்புதமான திருத்தலம் திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுகின்ற அடியார்களுக்கு வாழ்வில் என்ன நலன் கிடைக்கும் என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்வோம். பிறவி என்கின்ற பெரும் கடலில் விழுந்து தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவருக்கும் பிறவாமை என்கின்ற பெரும் பேற்றை அருளக்கூடியவர் செந்தில் ஆண்டவர். செந்தில் ஆண்டவர் நமக்கு தருகின்ற கருணையே பிறவாமை. பிறக்கவே இல்லை என்று சொன்னால் எதை பற்றிய கவலையுமே நமக்கு இல்லையே. பிறந்தால் தானே ஒன்னொன்ன பத்தி நாம யோசிக்கணும். பிறந்தால் தான் இன்பமா இருக்கணும், வீடு வேணும், கார் வேணும், நல்ல மனைவி வேணும், நல்ல பிள்ளைங்க வேணும், நல்ல கல்வி வேணும், நல்ல ஞானம் வேணும், கடைசியில முக்தி வேணும், இவ்வளவும் கேட்கணும். பிறக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதை பற்றிய கவலையும் நமக்கு இல்லை, எதை பற்றிய சிந்தனையும் நமக்கு இல்லை. ஆக பிறவாமை என்கின்ற பெரும் வரத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நாதராக விளங்கக்கூடியவர் இந்த சுப்பிரமணிய சுவாமி என்கின்ற மூர்த்தி. சுவாமி என்றாலே அது முருகப்பெருமானை குறிக்கக்கூடியது. சுப்பிரமணியர் என்கின்ற நாமம்தான் வேதத்தால் ஓதப்பட்டது. அதனால் தான் இங்கே முருகப்பெருமான் பூஜா மூர்த்தி என்கின்ற பெயரோடு விளங்குகின்றார். பூஜா மூர்த்தி என்று சொன்னால் பூ பூர்த்தி செய்தல், ஜா உண்டாக்குதல், மல மாய கண்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உண்டாக்குவது பூஜா. திருச்செந்தூர் முருகனை நீங்க பாக்குற போதே தெரியும், கையில ஒரு மலர் இருக்கும். பஞ்சலிங்கங்களை வைத்து பூஜை செய்கிறார் சிவபெருமானை. 5 லிங்கம், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யாஜுதம் என்கின்ற 5 லிங்கங்களை வைத்து தன்னுடைய தந்தையாரை பூஜிக்கின்றார். ஒவ்வொரு மலரா அப்படி அர்ச்சிக்கிறார். ஓம் சிவாய நமக, ஓம் சிவலிங்காய நமக, ஓம் பவாய நமக, ஓம் பவலிங்காய நமக, ஓம் ஆத்மாய நமக, ஓம் ஆத்மலிங்காய நமக, ஓம் ஷர்வாய நமக, இப்படி ஒவ்வொரு மந்திரமா சொல்லிட்டு இருக்கிறார். திடீர்னு தேவர்கள் வந்து அழைத்த உடனே அவர் என்ன பண்ணாரு, இந்த கையில பூ இருக்கும் பாருங்க, சுவாமின்னு தான் கூப்பிட்டாங்க.
கொஞ்ச நேரம் தாமதிச்சு வரலாம்ல, இந்த பூ அப்படி வச்சுட்டு வரலாம்ல. ஆனா முருகப்பெருமான் என்ன பண்ணாரா, என்னடா தேவர்கள் கூப்பிட்டாங்களே, இப்பதான் சூரனை சம்ஹாரம் பண்ணி முடிச்சோம், மறுபடி ஏதாவது பிரச்சனையோ என்னவோ உடனே வந்துடணும், அந்த வினாடி கூட கனப்பொழுது கூட தாமதிக்க கூடாதுன்னு என்ன பண்ணாரு, கையில இருந்த பூவோட அப்படி திரும்பி காட்சி கொடுத்தார். அதனாலதான் திருச்செந்தூர் மூலவர் கையில இன்னைக்கும் ஒரு பூ இருக்கும். அந்த பெருமானுக்கு பேர் பூஜா மூர்த்தி அப்படின்னு பெயர். மல மாய கண்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உண்டாக்குவது பூஜா. அந்த பூஜா மூர்த்தியானவர் தான் ஜெயந்திநாதராகவும் நமக்கு அருள் புரிகின்றார், வெற்றியை தரக்கூடியவர். நீங்க திருச்செந்தூருக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த கோயிலினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, சுவாமியை பார்க்க போறதுக்கு போது, சுவாமியை உள்ள போய் பார்க்க போகணும்னா இப்படி இறங்கி போகணும். ஆனா சுவாமியை பார்த்துட்டு திரும்பி வரும்போது, நீங்க எந்த பக்கம் வந்தீங்கனாலும் சரி, எந்த பக்கம் போனீங்கனாலும் சரி, திருப்பி வரும்போது மேலே ஏறி வரணும். எவ்வளவு இறங்கிய வாழ்க்கை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அந்த திருச்செந்தூர் முருகனை தரிசித்து விட்டு வந்த பிறகு வாழ்க்கை ஏறுமுகமாகத்தான் இருக்கும் என்பதை காட்டுவதற்காகவே அந்த ஆலயத்தினுடைய அமைப்பு மிக அழகாக இத்தன்மையில் அமைக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சென்று வழிபடக்கூடிய ஒவ்வொரு அடியார்களுக்கும் அந்த முருகப்பெருமான் கருணையை வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக, வெற்றியை தருகிற ஜெயந்திநாதராக நம் ஒவ்வொருவருக்கும் நன்மையை தரக்கூடிய செந்தில் ஆண்டவரை பணிந்த வாழ்வில் எல்லா நலன்களையும் பெறுவோம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desamangayarkarasi. நன்றி, வணக்கம்.